Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருவேப்பிலையில் சூப்பரான சுவையான 4 வகையான சைட் டிஷ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. கருவேப்பிலை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சாதனை எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வதக்கிறது எல்லாமே நல்லெண்ணெயே சேர்த்து வதக்கிக்கலாம், அப்போ நல்லா சுவையாகவும் இருக்குங்க, நமக்கு சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு 10 சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், இல்லை பெரிய வெங்காயம் பாதி சின்ன வெங்காயம் பாதி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டும் மீடியம் சைஸில் ஒன்று எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துருக்குறேங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 3 கட்டை பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேங்க, அது சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு 3 கட்டை பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு 5 கட்டை சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு பூண்டு தோல் நல்லா சுருங்க வதங்கி வரணும். இந்த பூண்டோட மேல் தோல் பார்த்திங்கன்னா நல்லா சுருங்க வதங்கியிருக்கணும். அந்த அளவுக்கு வதக்குனாதான் இந்த கார சட்னி நல்லா சுவையாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா பூண்டு தோல் நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கும். பாருங்கள், இப்போ இந்த வெங்காயமும் நல்லா எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு, பூண்டோட தோல் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா அப்படியே சுருங்க வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்காக இது கூட ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இந்த மிளகாய் நல்லா காரம், அதனால் நான் 3 சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு அந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதே பேனில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க, நல்ல சுவையாக இருக்கும். நம்ம 2 நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. இந்த கருவேப்பிலை கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம பூண்டு வதக்கின அதே எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் வெறும் பேன்லேயே கூட நல்லா அந்த சூட்டுலேயே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமை வச்சு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா கருவேப்பிலை இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போய் பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி இதுவும் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் இதே பேனில் கொஞ்சமாக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க, அதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த சூட்லேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்து வதக்குங்க, இல்லைன்னா வெறும் பேனில் கூட வதக்கி எடுத்துக்கலாம். புளி ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இதையும் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காய பூண்டோட சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம்.
இந்த கருவேப்பிலை பூண்டு கார சட்னி நம்ம எப்பயும் செய்கிற கருவேப்பிலை சட்னிலேருந்து ரொம்பவே வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த புளியும் சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம ஏற்கனவே வதக்கின பூண்டு வெங்காயத்துலேருந்து எண்ணெய் வெளியே வரும், அதுலேயே நமக்கு நல்லா அரைப்பட்டு வந்துடும். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகும் வரமிளகாயும் நல்ல நில தாளித்து சேர்த்துருக்கேங்க. அவ்வளோதாங்க, சுவையான கருவேப்பிலை பூண்டு கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, ஆப்பன்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. அடுத்ததான் சுவையான கருவேப்பிலை துவையல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. சாதத்துக்கு அருமையான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டுளுந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வெள்ளை உருட்டுளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. இந்த உளுந்து லைட்டாக செவந்து வறுப்பட்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேமில் லோவில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா உளுந்து லைட்டாக செவந்து வரும்போது இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பச்சை வேர்க்கடலைக்கு பதிலாக வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை சேர்த்துனா ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுக்கணும். நீங்கள் வறுத்து வேர்க்கடலை சேர்க்கும் போது லைட்டாக பரட்டி எடுத்திங்கன்னா போதும். இப்போ நான் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். வேர்க்கடலையும் நம்ம சேர்த்துன உளுந்தும் நல்லா செவந்து வறுப்பட்டு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்துதான் இது கூட ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்தி ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பூண்டு சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறாங்க. இந்த கருவேப்பிலை துவையலுக்கு காரம் கொஞ்சம் தூக்குதலாக இருந்தால் தான் நல்லா சுவையாக இருக்கும். சாதத்தோடு சாப்பிடும்போது காரம் கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது மிதமான காரம் இருந்தால் போதும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் இந்த மாதிரி லைட்டாக வதங்கி வர ஆரம்பித்ததுக்கப்புறமா இது கூட சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளி வந்து உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த துவையல் இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது புளிப்பு கொஞ்சம் மிதமானது இருந்தால் நல்லாயிருக்குங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது புளிப்பு கொஞ்சம் லைட்டாக ஒரே ஒரு நூல் தூக்குதலாக இருந்தால் நல்ல சுவையாக இருக்கும். புளி சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அது இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நான் வந்து நம்ம கருவேப்பிலை தொக்குக்கும் கருவேப்பிலை பொடிக்கும் வறுக்கிற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த கருவேப்பிலையோட நிறம் மாறணும், ஆனால் அந்த மணம் அப்படியே இருக்கணும். அந்த அளவுக்கு வறுக்கணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டி எடுத்திங்கன்னா லைட்டாக நிறம் மாறும், ஆனால் அந்த கருவேப்பிலை மணம் இருக்கும். அந்த மாதிரி செய்யும் போது அந்த துவையல் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காமிச்சிருக்க மாதிரி லைட்டாக நிறம் மாறி வர்றவங்களுக்கு வதக்கி எடுத்துட்டு இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க.
தேங்காயும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அந்த தேங்காயோட பச்சை மணம் போயிடணும். லைட்டாக வதங்கின மணம் வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். அந்த மாதிரி வதக்கி அரைக்கும் போது துவையல் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. நம்ம காலையில் இட்லி தோசைக்கு செஞ்சாலும் மதியம் லஞ்சுக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் இந்த தேங்காய் வறுப்பட்ட மணம் ஓரளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வதக்கினது எல்லாமே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணுங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. கொர கொரப்பாக இருந்தால் தான் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போதுல நல்ல சுவையாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் அரைச்சிடாதீங்க, நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு கெட்டியாக அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த கருவேப்பிலை துவையல் வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் வெரைட்டி ரைஸ் கூட கூட வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் கூட சேர்த்து சாப்பிட்லாங்க. காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் இந்த கருவேப்பிலை துவையல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே சாம்பார் புளிக்குழம்பு இல்லாமல் சாதத்துக்கு ஒரு முறை அது மாதிரி கருவேப்பிலை துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அடுத்ததாக சூப்பரான சுவையான கருவேப்பிலை பொடி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுக்கணுங்க. இந்த உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்டமான வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நான் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வந்து ஆரம்பிக்கும் போது இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதுவும் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். எப்பவுமே கடலைப்பருப்பு வந்து நம்ம எடுக்கிற உளுத்தம் பருப்பில் பாதி அளவுக்கு எடுத்திங்கன்னா இந்த பொடி நல்ல சுவையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்குது. இதையும் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த உளுத்தம் பருப்பும் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதில் காரத்துக்காக ஒரு 5லேருந்து 6 வரமிளகா அளவுக்கு சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. வரமிளகா தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக குறுமிளகும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இல்லை 2 வரமிளகா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்து நம்ம வறுத்து செய்யலாம். நான் இன்றைக்கி வரமிளகா மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். மிளகாய் இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பருப்போடு சேர்த்துட்டு அதே பேனில் நல்லா க்ளீன் பண்ண கருவேப்பிலையாக ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை வந்து கொஞ்சம் இளந்தலையாக இருந்தால் இந்த பொடி நல்ல சுவையாக இருக்குங்க. சேர்த்துட்டு இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தோம்னா இந்த பொடி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 நாள் கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாங்க, கெட்டும் போகாது. ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்தோம்னா நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துடும். பாருங்கள், நல்லா சுருங்கி மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லியும் அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம்.
இந்த பேன் ஏற்கனவே நல்லா சூடாக இருக்குங்க, நம்ம செலவு பொருளெல்லாம் வறுத்ததுனால. அதனால் வரமல்லியும் சீரகமும் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கிட்ட வறுத்தாலே போதும், நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிரும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கிட்ட இந்த சீரகமும் வரமல்லியும் நல்லா வறுப்பட்டமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா சீரகம் பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். எல்லா செலவு சாமானியும் வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கடைசியாக இது கூட ஒரு 4லேருந்து 5 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லைனா கட்டி பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த பேனில் ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்ல சூடு இல்லாமல் ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அது இது கூட சேர்த்துக்கலாங்க. மிக்சர் ஜாரில் ஈரம் இருந்தால் அந்த பொடி சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் மிக்சர் ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க, அங்கங்கே பருப்பு தட்டுப்படுற மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ எடுத்து நம்ம கையில் பார்க்கும்போது அங்கே கொர கொரன்னு பருப்பு தெரியணும், அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடைசியாக இது கூட ஒரு 3லேருந்து 4 பல்லு பூண்டு, உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 4லேருந்து 5 பல்லோ இல்லை 3லேருந்து 4 பல்லு அளவுக்கு பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது பல்ஸ் மோடில் லைட்டாக அடிச்சு எடுத்தோம்னா போதும். இந்த கருவேப்பிலை பொடி அந்த பூண்டு மணத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. பூண்டு வேண்டான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூண்டு மணம் பிடிக்கும் அப்படின்னா இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்தீங்கன்னா இட்லி தோசை கூட நல்லெண்ணையோ நெய்யோ விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. சாதத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருவேப்பிலை பொடி ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கருவேப்பிலை தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். 2 கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை தண்ணி இல்லாமல் நல்லா கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப முத்தன கருவேப்பிலையாக இல்லாமல் கொஞ்சம் இளந்தலையாக இருந்தால் இந்த கருவேப்பிலை தொக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். நான் எடுத்துருக்கிற 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எலும்புச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேங்க. புளி நல்லா சாஃப்டாக ஊறி வரணும். புளி வந்து நீங்கள் எடுக்கிற கருவேப்பிலைக்கு தகுந்த அளவுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை தொக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு சட்னி செய்கிற டைமில் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அதிக நேரம் எடுக்காது, சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம எடுத்திருந்த கருவேப்பிலை எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அடுத்ததாக இது கூட நம்ம ஊற வச்சுருந்த புளியை அப்படியே அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க.
இது கூடவே காரத்துக்காக ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்குறோம், அதனால் மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம புளி ஊற வச்சிருந்த தண்ணி அப்படியே இது கூட சேர்த்துருக்குறோம், அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. அந்த புளி ஊற வச்ச தண்ணியிலே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் காமிச்சிருக்க மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயிலே செய்யுங்க, அப்போ தான் அந்த தொக்கு நல்ல சுவையாகவும் இருக்கும், உங்களுக்கு சீக்கிரம் கெட்டும் போகாது. நம்ம ஒரு வாரத்துக்கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 வெந்தயம், அதிகமாக வேண்டாம், ஒரு 10 வெந்தயம் சேர்த்துட்டு வெந்தயம் சேர்ந்ததுக்கப்புறமா அது கூடயே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் அது கூடயே ஒரு அரை டேபிள் அளவுக்கு வெள்ளை உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன கடலைப்பருப்பு இந்த உளுத்தம் பருப்பெல்லாம் நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் லைஃபுக்கு ஒரு 2லேருந்து 3 நாள் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு வாரத்துக்கிட்ட யூஸ் பண்ணிக்கலாங்க, கெட்டு போகாது. அடுத்ததாக ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு 1க்கு 2 தட்டி இது கூட சேர்த்துக்கிறாங்க. பூண்டு நல்லா சுருங்க வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா சுருங்க வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே மிளகும் வரமிளகாயும் சேர்த்துருக்குறோம். நீங்கள் அந்த காரமே போதுமானதாக இருந்தால் அந்த மிளகாய் சேர்க்கிறத ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்ததான் இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலை விழுதை சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, கருவேப்பிலை விழுது மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் அப்படியே லைட்டாக பிரிஞ்சு வரணும். இந்த கருவேப்பிலையோட நிறம் மாறி நல்லா லைட்டு க்ரீன்லேருந்து திக் க்ரீனாக மாறி உங்களுக்கு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்ச ஒரு 8 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுக்கும்போது நமக்கு ஒரு வாரத்துக்கிட்ட கெட்டு போகாது. கருவேப்பிலோட பச்சை மணமும் மாறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நிறம் மாறி இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்து சைடில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதை நல்லா கலரி எடுத்துட்டு கடைசியாக இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு துருவன வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாங்க. அது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் சேர்த்து செய்யும் போது நல்ல சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, சுவையான ஆரோக்கியமான கருவேப்பிலை தொக்கு ரெடி. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கருவேப்பிலை தொக்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.